உலக கால்பந்து ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த ஜாம்பவான் கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் ஓய்வு குறித்து அவர் தற்போது மனம் திறந்து பேசியுள்ளார். போர்ச்சுகலைச் சேர்ந்த 40 வயதான ரொனால்டோ உலகின் முதல் $1 பில்லியன் சொத்து மதிப்பை அடைந்த கால்பந்து வீரர் என்ற பெருமைக்குச் சொந்தக்காரர் ஆவார். அவருடைய சொத்து மதிப்பு $1.4 பில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 11,000 கோடிக்கு மேலாக அதிகரித்துள்ளது. போர்ச்சுகல் அணிக்காக அதிக சர்வதேச கோல்கள் அடித்த வீரர் என்ற சாதனையையும் அவர் தன் வசம் வைத்துள்ளார். கடந்த 25 வருடங்களில் 950க்கும் அதிகமான கோல்கள் போர்ச்சுகல் அணிக்காக 223 போட்டிகளில் விளையாடி 141 கோல்களுடன் சர்வதேச கால்பந்தில் அதிக கோல் அடித்த வீரராக ரொனால்டோ உள்ளார். தற்போது சவுதி அரேபியாவின் அல் நஸர் அணிக்காக ஆடி வரும் ரொனால்டோ தன்னுடைய ஓய்வு குறித்து பேசுகையில், கடந்த 25 வருடங்களாக கால்பந்துக்காக என்னால் முடிந்த எல்லாவற்றையும் செய்துவிட்டேன். அநேகமாக நான் 1 அல்லது 2 ஆண்டுகள் மட்டுமே விளையாடுவேன் என்று நினைக்கிறேன் என்று தெரிவித்தார். மேலும் 2026ஆம் ஆண்டு உலகக் கோப்பை போட்டிதான் தான் பங்கேற்கும் கடைசி போட்டியாக இருக்கும் என்றும் அவர் அறிவித்தார். 2026இல் ரொனால்டோ விளையாடினால் அது அவரது ஆறாவது உலகக் கோப்பை போட்டியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.